நியூ சிலபஸ் வைஸ் எல்லா மேஜருக்குமே மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான டெஸ்ட் ஷெடியூலுமே பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் ஓல்டு சிலபஸில் வந்து கிட்டத்தட்ட 10 யூனிட் அவைலபிளாக இருந்துச்சு. டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸ் வைஸ் எல்லா மேஜருக்குமே மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அதில் ஆல்ரெடி பிஜிடிஆர்பி ஃபிசிக்ஸ்க்கான டெஸ்ட் ஷெடியூல் வந்து நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். சேம் டைம் பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கான டெஸ்ட் ஷெடியூலுமே பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். ரெண்டுக்குமே வந்து English மீடியம் சிலபஸ் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். சேம் டைம் தமிழ் மீடியத்துக்கான அந்த டெஸ்ட் ஷெடியூல் வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வித்தின் ஒரு 2 டேஸில் வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே அதை வந்து ஷேர் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் ஓல்டு சிலபஸில் வந்து கிட்டத்தட்ட 10 யூனிட் அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 12 யூனிட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7 யூனிட் வந்து மிக மிக முக்கியமானது. அதே மாதிரி நம்ம அப்டேட் ஆனால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர அப்டேட் எதுவுமே பண்ணாமல் படிக்காமல் இருந்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. சேம் டைம் பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் நிறைய அப்டேட் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அப்படி தெரிஞ்சால் மட்டும்தான் ஈஸியாக எக்ஸாமை வந்து அதிகமாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி சுவாலஜிக்கு Tamil medium and English medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேம் டைம் இது நம்ம எப்படி காண்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பேசிக்கான அப்டேட் வந்து காண்டாக்ட் பண்ணுவோம். ஸோ பேசிக்கான அப்டேட்னா என்ன? 6 to 12 வரைக்குள்ள லெசன்ஸு, சுவாலஜி லெசன்ஸ் மட்டுமே காண்டாக்ட் பண்ணுவோம். அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், 6 to 12 வரைக்கும் ஏன் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். நீங்கள் சிலபஸையும் சேம் டைம் இப்போ நியூவாக இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கையும் எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா சிலபஸில் என்ன என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் எல்லாமே ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது. நீங்கள் மேபி ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஈஸியாக வந்து ரியலைஸ் ஆகும், உங்களுக்கே வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணல, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், அப்படி இல்லை நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்களுமே சிலபஸ் ப்ளஸ் ஸ்கூல் புக்கை எடுத்து பார்க்கும்போது ஈஸியாக வந்து ஓகே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 12 யூனிட்டுமே நமக்கு வந்து முக்கியமானது கிடையாது. அதில் ஃபஸ்ட்டு ஒரு 7 யூனிட் வந்து நமக்கு மிக மிக முக்கியமானது. மீதமுள்ள 4 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பேசிக் என்னவோ அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நிறையா நிறைய டெக்னாலஜி வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அதாவது மெடிசின்ஸில். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் பார்க்கணும். சிலபஸை பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். சிலபஸை பார்க்கும்போதே ஒரு யூனிட்டில் என்ன என்ன சப்டாபிக் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ரியலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னுமே பெட்டராக வந்து ஃபீல் பண்ணுவோம். ஓகே, சிலபஸ் பார்த்தாச்சு. அதுக்கப்புறமா என்ன படிக்கணும் அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க.
இது படிச்சிட்டிங்க அப்படின்னா டெஸ்ட் போட்டு பாருங்கள். இது எல்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து நம்ம படிக்க வேண்டியது syllabus wise UG PG reference. இது எல்லாத்தையுமே நம்ம கம்பேர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் ஒரு சிலர் மட்டும் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் மார்க்கெட்டில் வந்து இந்த புக்கு வந்து அவைலபிளாக இருக்குது, நான் இதை மட்டும் வாங்கி படித்தேன் அப்படின்னா பாஸ் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிங்க. அப்படி நம்ம எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு புக்கை மட்டும் படித்து பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா எல்லாருமே அந்த ஒரு புக்கை நல்லா படிக்க முடியும், நல்லாவே வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நம்ம ஒரு யூஜி பிஜி லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாமை வந்து நம்ம நிறைய புக்கை வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சேம் டைம் வந்து ஒர்த்துஃபுல்லான கண்டென்ட்டை வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு வந்து காம்படிஷன் வந்து ரொம்பவே ஹெவியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிஜிடிஆர்பி பிசிக்ஸ் அண்டு சுவாலஜியை பொறுத்த மட்டும் காம்படிஷன் வந்து இன்னுமே அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புமே வந்து இருந்துகிட்டு இருக்குது. ஓகேவா? ஸோ பேசிக்கான அப்டேட் எல்லாமே படித்தாச்சு. அடுத்து டிகிரி லெவல் வந்து பார்க்கணும். டிகிரி லெவலில் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நோய் தடைக்காப்பு மண்டலம் அந்த டாபிக் இருக்குது. அப்படி இல்லைன்னா விட்டமின்கள் குறைபாட்டு நோய்கள் அப்படி இருக்குது அப்படின்னா இந்த விட்டமின் குறைபாட்டு நோய்கள் இப்போ 6 to 12th வரைக்குமே வந்து ஒரு நார்மலான விட்டமின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் டிகிரி லெவல் போகும்போது எல்லாமே 18+ இதாக இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மனிதனின் இனப்பெருக்க மண்டலம்னா என்ன, விலங்குகளில் இனப்பெருக்க மண்டலம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து அதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மனிதனின் இனப்பெருக்க மண்டலம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ நிறைய டைப் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்போ அதனுடைய ப்ராசஸ் என்ன, டெபனிஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி A to Z வந்து எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து படிக்கணுமா அப்படின்னா சிலபஸில் இது வந்து இருக்குது, அதனால கண்டிப்பாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, அதே மாதிரி இது போக நிறையா விட்டமின்ஸு அப்புறம் மெடிசின்ஸ் மீன்ஸ் நமக்கு வந்து தடுப்பூசிகள் அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஹியூமன் பாடியாக இருக்கட்டும், ஒரு அனிமல் பாடியாக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே வந்து எந்த விட்டமின்ஸ் வந்து லோவாக இருந்துச்சு அப்படின்னா என்ன நோய்கள் வந்து ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பாக்டீரியா நோய்னா என்ன, வைரஸ் நோய்னா என்ன, ஃபங்கை நோய்னா என்ன, எக்ஸெட்ரா. ஸோ இதை பற்றி எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து ப்ரீவியஸ் எக்ஸாமில் நான் டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, நான் படிக்க மட்டும் தான் செஞ்சேன், ஆனால் இப்போவும் நான் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் டெஸ்ட்டு போட்டு பார்க்க எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பாங்க. ஸோ நான் வந்து என்ன ரீசன் நீங்கள் வந்து டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியல அப்படின்னா, ரொம்ப சிம்பிளாக கேஷுவலாக வந்து நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப கமிட்மெண்ட் இருக்குது, ஃபேமிலியில் வந்து யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கோ அதை விட வேற ஒருத்தருக்கு வந்து அதை விட ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்கும். அந்த சுச்சுவேஷனை அவங்க பேஸ் பண்ணி படிக்காங்க, அதனால அவங்க பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறாங்க. இப்போ நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, ரெண்டு பேருக்குமே வந்து ஃபேமிலி ப்ராப்ளம் வந்து இருக்குது, ரெண்டு பேருமே கஷ்டப்படுறீங்க. அந்த கஷ்டத்துலையும் நீங்கள் உட்காந்து உங்களுடைய கனவுக்காக நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடுவீங்க. அந்த கஷ்டத்தை நினச்சி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணி வேலைக்கு போக முடியாது. ஏன்னா கஷ்டம் வரும்போது நம்ம கண்ணை மூடாமல் கண்ணை திறந்து போராடணும் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு கண்ணை மூடிட்டு எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, என்னால் முடியாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு உட்காந்துட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த சுச்சுவேஷன் இருந்தாலுமே எல்லாருக்குமே 24 ஹவர் தான். சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி வேலைக்கு போகிறவங்களுக்கும் 24 ஹவர் தான். பாஸ் பண்ணாமல் அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கவங்களுக்கும் 24 ஹவர் தான். ஸோ டிசிஷன் எடுக்க வேண்டியது உங்களோட கையில் மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். படித்தா மட்டும் பத்தாது. எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலுமே நீங்கள் படித்ததை எப்போ டெஸ்ட்டு போட்டு பார்க்கிங்களோ அந்த டெஸ்ட்டு தான் உங்களை வந்து ப்ராப்பராக வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போகும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB zoology and physics எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ சுவாலஜியை பொறுத்த மட்டும் Tamil medium and English medium ரெண்டுக்குமே டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்த்தாச்சு. மேஜரை மட்டும்தான் படிச்சுட்டு இருக்கோம். மேஜரை மட்டும் படித்து நம்ம பாஸ் பண்ணுவோமான்னு கேட்டோம் அப்படின்னா கிடையாது. அப்போது நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னா கல்வி உளவியல், நடப்பு நிகழ்வுகள், அதே மாதிரி பொது அறிவு, இந்த மூணும் சேர்ந்து தான் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கும். இப்போ நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள். பிஜிடிஆர்பி எக்ஸாமில் மேஜர்லேருந்து 110 கொஸ்டின் இருக்குது. அந்த 110க்கு 110 நம்மளால் எடுக்க முடியுமா அப்படின்னா பாசிபிள் கிடையாது. ஏன்னா கொஸ்டின் வந்து எப்படி வேணால் இருக்கும். நம்ம தெரிஞ்சே ஒரு சில மிஸ்டேக் வந்து பண்ணுவோம், தெரியாமல் நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது 110க்கு 110 யாருமே எடுக்க முடியாது. அதே மாதிரி 110 கொஸ்டினுமே எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னா தெரியாது. அந்த 110ல் ஒரு 60 கொஸ்டினோ ஒரு 70 கொஸ்டினோ வந்து நல்லா தெரியும். மீதமுள்ள கொஸ்டின் எல்லாமே வந்து அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் ஒரு குழப்பத்தில் இருப்போம். அப்படி குழப்பத்தில் இருக்கும்போது நமக்கு எது கரெக்டுன்னு படுதோ அந்த ஆன்சரை நம்ம செலக்ட் பண்ணும்போது அந்த கொஸ்டின் வந்து கரெக்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புமே வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஓகே, அப்போ மேஜரில் 110க்கு ஒரு 75 ப்ளஸோ இல்லைன்னா ஒரு 80 ப்ளஸோ வந்து நம்ம வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி கல்வி உளவியலில் ஒரு 30 மதிப்பெண்கள் இருக்குது. 30க்கு 30 வந்து ஈஸியாக எடுக்கலாம். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் நம்மக்கிட்ட படித்த நிறைய டீச்சர்ஸ் வந்து 30க்கு 30 வந்து எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது 30க்கு ஒரு ஆவரேஜாக ஒரு 25 ப்ளஸோ அப்படி இல்லைனா ஒரு 30, ஒரு 20 ப்ளஸோ அப்படி இல்லைனா ஒரு 25 ப்ளஸோ நம்ம வந்து ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? இது போக கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து ஒரு 10 மதிப்பெண்கள் இருக்குது. 10க்கு 10 நீங்கள் நல்லா நியூஸ் பேப்பர் படிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். நான் நியூஸ் பேப்பர் எதுவுமே படிக்கல, சும்மா இன்ஸ்டா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன், நான் எதுவுமே ப்ரிப்பரேஷன் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆக்சுவலாக வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம், ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா டெய்லியுமே வந்து நியூஸ் பேப்பர் படிக்கணும். தமிழ்நாட்டில் வந்து என்ன ப்ராப்ளம் வந்து போய்கிட்டு இருக்குது, என்ன ஸ்கீம் வந்து புதுசாக கொண்டு வராங்க, அதுவும் நம்ம ஒரு டீச்சராக போகிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ அப்டேட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்தந்த ப்ரொப்போசனுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட்டாக இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம், மார்க்குமே வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா?
அப்போ மேஜரில் ஒரு 85+, அதே மாதிரி சைக்காலஜியில் ஒரு 25+ எடுக்கும், கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகேல வந்து ஒரு 5+ எடுக்கும் அப்படின்னா ஈஸியாக நம்மளுடைய மதிப்பெண்கள் வந்து 110க்கு மேலே ஸ்கோர் ஆயிரும். ஓகே, அதே மாதிரி 150க்கு நம்மளுடைய மதிப்பெண்கள் 145, 140 மதிப்பெண்கள் நீங்கள் டார்கெட் பண்ணினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 120+ வந்து வந்துடும். ஆனால் நம்ம டார்கெட்டே வந்து 100 தான் இருக்குது அப்படின்னா நம்ம மதிப்பெண்கள் வந்து ஒரு 60யை வந்து தாண்டாது. அதனால் கனவுகள் வந்து உயரமாக இருக்கணும். அந்த கனவுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய போராட்டம் வந்து இன்னும் பர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும். ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். டெஸ்ட்டு வந்து உங்களை ஃபுல்லாக வந்து மாற்றும். அதே மாதிரி வரக்கூடிய டெஸ்ட்டுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நிறைய பேர் சொல்கிற விஷயம், 10th book மட்டும் படிங்க, 10th book மட்டும் படித்தா பாஸ் ஆகிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. ஆனால் ப்ரீவியஸாக நடந்த எக்ஸாம் UGTRB, PO exam இந்த மாதிரி போட்டித் தேர்வில் நிறைய பேர் தமிழ்லேயே வந்து ஃபெயிலு. இத்தனைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குரூப் 4 படித்தவங்க, UGTRBக்கு படித்தவங்க, இந்த மாதிரி படித்தவங்க எல்லாருமே வந்து ஃபெயிலு. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்குது. சேம் டைம் வந்து நம்ம டீச்சர்ஸ் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பெரிய மிஸ்டேக் வந்து நம்ம டீச்சராக இருக்கும், நமக்கு தெரியாத அவங்களுக்கு வந்து தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆணவத்தில் படித்ததை திருப்பி பார்க்காம விட்டுறோம். ஆனால் அங்கே கொஸ்டினை பார்க்கும்போது ஒரு வேளை அதுவாக இருக்குமோ, ஒரு வேளை இதுவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்ச கொஸ்டினை கூட நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுவோம். அதனால் அந்த தப்பை பண்ணாதீங்க. நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி படிக்கலனாலும் சரி படித்ததை நல்லா திருப்பி பாருங்கள். அப்போனா மட்டும்தான் தமிழ் தகுதி தேர்வு வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்முடைய டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு வந்து யூனிட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா மாடல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஃபுல் டெஸ்ட்டு, இந்த மாதிரி 3 ஸ்டெப்பாக வந்து காண்டக்ட் பண்ணுறோம். இப்போ யூனிட் டெஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ PGTRB சுவாலஜியில் வந்து ஃபஸ்ட் யூனிட்டில் ஒரு 8 டாபிக் இருக்குது. அந்த 8 டாப்பிக்லேருந்து ஃபஸ்ட்டு 3 டாபிக் வந்து ஒரு டெஸ்ட்டு, அடுத்த 3 டாபிக் ஒரு டெஸ்ட்டு, அடுத்த 3 டாபிக் ஒரு டெஸ்ட்டு, இந்த மாதிரி நம்ம செப்பரேட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி டெஸ்ட்டை காண்டக்ட் பண்ணும்போது அந்த யூனிட்டில் ஒரு சப் டாபிக் கூட மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே வந்து நம்ம படிச்சிருவோம். ஓகே, அதே மாதிரி அந்த யூனிட் ஃபுல்லாக நம்ம டெஸ்ட்டு காண்டக்ட் பண்ணும்போது இந்த யூனிட்ல இருந்து இப்படி தான் கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, தமிழ் மீடியம்னா தமிழ் ஃபாலோ பண்ணுங்கள், English மீடியம்னா English ஃபாலோ பண்ணுங்கள். அங்கிட்ட ஒரு கால் இங்கிட்ட ஒரு கால் வந்து வைக்காதீங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருதோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? So full test, unit test, model test இது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து காண்டக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரிவிஷனை பொறுத்த மட்டும் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு, இது எனக்கு தெரியும், நான் வந்து யூஜிலே நல்லா படிச்சிட்டேன், பிஜிலே வந்து நல்லா படிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவீங்க. காலேஜில் படிக்கிறது வந்து மேட்ரு கிடையாது. ஆனால் எக்ஸாமில் இப்போ ஒரு போட்டித் தேர்வில் நீங்கள் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ, எப்படி அப்ரோச் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து உங்களுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதனால் அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ சேம் டைம் நிறைய பேர் வந்து தமிழ் தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணுவீங்க. அப்படிலாம் கிடையாது. தமிழ் மீடியத்தில் மெட்டீரியல் வந்து அவைலபிளாக தான் இருக்குது. நீங்கள் தான் தேடி போகணுமே தவிர உங்களை தேடி எதுவுமே வந்து வராது. ஓகே, அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB சுவாலஜிக்கு வந்து Tamil medium, English medium new syllabus wise material plus test batch வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி English மீடியத்துக்கான டெஸ்ட் பேஜுக்கான அந்த ஷெடியூல் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியாச்சு. அது வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அதை கான்டாக்ட் பண்ணி அந்த பிடிஎஃப்பை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் வந்து எனக்கு டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னா நீங்களுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து நம்ம எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜி வீடியோ எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB zoology preparation பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.